கைலாசநாதர் திருவருளாலும் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தாலும் இன்றைய தினம் மதிப்பிற்குரிய டாக்டர் எஸ். அண்ணாமலை செட்டியார் அவர்களுக்கு திருமதி முத்தழகம்மைஆச்சி உடனிருக்க 75ஆம் ஆண்டு விஜயரத சாந்தி வைபவமானது நேற்றைய தினம் மகா கணபதியிடம் அனுமதி பெறுவதில் துவங்கி தொடர்ந்து விஜயரத சாந்திக்குரிய ஆகம ரீதியான ஆன்மீக வைபவங்கள் நேற்றைய தினம் முதல் தொடர்ந்து அபிராமி அம்பிகா சமேத அமிர்த கணேஸ்வரர், மகா கணபதி, வள்ளி தேவசேனா சமேத சுபசுப்பிரமணியர், காசி பைரவர், 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 60 ஆண்டுகளுக்குரிய அத்தனை கலசங்களில் சகல தேவதைகளையும் ஸ்தாபிதம் செய்து சூரிய, சோம, அங்காரக, புத, குரு, சுக்ர, சனீஸ்வர, ராகு, கேது போன்ற நவக்கிரகங்களுடைய கிரகங்களுடைய ஆவாகனங்கள் நடைபெற்று அந்தந்த தேவதைகளுக்குரிய மந்திரங்களால் ஜபம் செய்யப்பட்டு இப்பொழுது சகல தேவதைகளையும் உள்வாங்கிக் கொண்டிருக்கும் கோமாதா பூஜை நடைபெற்று தொடர்ந்து கங்கேஜ யமுனை தெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு என்ற கூற்றுக்கேற்ப கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி போன்ற புண்ணிய தீர்த்தங்களால் புண்ணியாக பாஜனம் என்று சொல்லக்கூடிய வைபவம் நடைபெற்று நேற்றைய தினம்
அண்ணே வணக்கம்ண்ணே. அப்பா வணக்கம். கண்டரமாணிக்கம் VKN உறவினர் கரிகருப்பையா ALTR Manikandan தம்பி. உங்க பேரு, உங்க செல் நம்பர் சொல்லுங்க.
நாகலிங்கம்.
கலசத்தில் எழுந்தருளச் செய்த சகல தேவதைகளுக்கும்
ஃபோன் நம்பர்
94 420 43 961.
அது அந்தந்த தேவதைகளுக்குடைய நாமாக்களால் உபச்சாரங்கள் செய்து
திருப்பி சொல்லுங்க.
94
மகா தீபாராதனை
ஆ
420
நடைபெற்று
ஆ
43
இப்பொழுது
ஆ
961.
மகாலட்சுமி பூஜையானது 11 சுமங்கலிகளை வைத்து இப்பொழுது நடைபெற இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து மகா கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், நவக்கிரக ஹோமம் போன்ற ஹோமங்கள் நடைபெற்று 9 மணிக்கு மேல் மகா தீபாராதனைகள் நடைபெற்று தொடர்ந்து விஜய ரத சாந்தியினுடைய தம்பதிகளுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தம்பதி பூஜையானது நடைபெற்று சரியாக 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் திருமங்கல்ய தாரணம் நடைபெற உள்ளன. மதிப்புக்குரிய நகரத்தார் பெருமக்களும் உற்றார் உறவினர்களும் இங்கு நடைபெறும் ஆன்மீக வைபவங்களில் கலந்து கொண்டு விஜயரத சாந்தி தம்பதிகளிடம் ஆசி பெற்று ஆசி வழங்கி சிறப்பிக்குமாறு விழா விஜயரத சாந்தி விழா குடும்பத்தினர் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொண்டு மகாலட்சுமி பூஜையானது இப்பொழுது நடைபெறுகிறது. தீப மகாலட்சுமி தேவதாகி நம. பாத்தியம் சமர்ப்பயாமி.
अर्घ्यं समर्पयामि.
ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
नाशयामि. रामानन्दाय समर्पयामि. महालक्ष्मीकाय नमः. वस्त्रार्थं आभरणार्थम् आकरणार्थं समर्पयामि. சந்தானாம்பரஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பைः சம்பூஜயாமி.
ஓம் வீரபரமேஸ்வரி நமः. ஓம் உமாகே நமः. ஓம் பாரத்யே நமः. ஓம் பத்ராகே நமः. ஓம் சர்வாங்கே நமः. ஓம் விஜயாகே நமः. விஜயாகே நமः. வாண்யே நமः. சர்வகதாகே நமः. கௌர்யே நமः. மராகே நமः. கமலப்பிரியாய நமः. சரஸ்வத்யை நமः. மாயாகே நமः. மாதங்கே நமः. அபராகே நமः. விஜயாகே நமः.
வீரபத்ராதி நமः. வீரபத்ரிணி நமः. லோகாதீதாதி நமः. குணாதீதாதி நமः. சர்வாதீதாதி நமः. சமார்ப்பிதாதி நமः. பந்தூககுசுமப்பிரஜாதி நமः. பாலாதி நமः. லீலா வினோதினி நமः. சுமங்கல்லி நமः. சுககர்த்தி நமः. ஸ்ரீசாத்தியாதி நமः. சுவாசின்ய தனப்ரீதாதி நமः.